கள்வனின் தீராக்காதல் சங்கரேஸ்வரி அத்தியாயம் 11. வேந்தன் அழைப்பு விடுத்து விஜயையும் உடன் அழைத்து வருமாறு கூற சரி என கூறினாள். பின் விஜய் நேத்திரன் அறைக்கு சென்று அண்ணன் கூறியதை கூறி அழைத்தாள். என்ன சொல்ற நீ? முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கா? அவளோடு தானும் படிகளில் இறங்கியவாறே கேட்க, ஆமா அண்ணா தான் சொன்னாங்க, இந்த லொகேஷன் தான், போனா சரி தான் தெரியும் என்க அதனை வாங்கி பார்த்தவனோ தன் காரில் ஏறினான். இருவரும் ஏறிக்கொள்ள தன் நண்பனுக்கு அந்த முகவரியை அனுப்பிவிட்டு காரினை எடுத்து அந்த இடத்திற்கு விரைந்தான். விரைந்து செல்ல வேண்டுமென எண்ணம் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. அடுத்த ஒரு மணி நேரத்தில் கூறிய இடத்திற்கு வந்து நிற்க அந்த இடத்தில் ஒரு தனி வீடு ஒன்றுதான் இருந்தது. இந்த வீடு தானா? யோசனையாய் முகவரியை கண்டு கேட்க, ஆமா இந்த அட்ரஸ் தான், அதோ அது உள்ள இருக்கிறது அண்ணன் பைக்கு தான், அப்ப இங்கதான் இருக்காங்க, வாங்க போகலாம் என்றதும் இறங்கி அவளையும் அழைத்து கொண்டு அந்த வீட்டுக்குள் சென்றான். உள்ளே சென்றதும் அவர்களை வரவேற்றது சத்தியவதினி இறந்த போது பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர் தான் கயரால் கட்டப்பட்ட நிலையில் இருந்தார். வாங்க வேந்தன் வரவேற்க அந்த அறையை சுற்றி காண அது குடியிருக்கும் வீடு போன்றுதான். ஆனால் கம்ப்யூட்டர் பிரிண்டர் இருக்க இன்னும் சிலர் அங்கே தங்கியிருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாய் துணிமணிகள் இருக்கவே சிலரும் விறப்பாய் நின்றிருந்தனர். என்னன்னா என்னாச்சு என்க, யார் இவங்க? இருவரும் மாறி மாறி வேந்தனிடம் கேட்டனர். என்கிட்ட சொன்ன உண்மைய இப்போ இவங்க கிட்ட சொல்ல போறியா இல்லையா? கத்த அந்த 40 வயது மருத்துவரான் அடிவாங்கிய காயங்கள் தாங்க முடியாது பயத்தில் உண்மையை கூற ஆரம்பித்தான். சத்தியவதினி மேடம் இறந்தது ஹார்ட் அட்டாக் இல்ல, ஸ்லோ பாய்சன் சாப்பிட்டதாலதான் இறந்தாங்க. அவங்கள நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ண செக் பண்ண போகும்போதுதான் யாரோ என்கிட்ட என் சின்ன பொண்ணை கடத்தி வச்சு மிரட்டினாங்க. ஒழுங்கா ரிப்போர்ட் ஹார்ட் அட்டாக்னு எழுதி கொடுத்துரு, இல்லைன்னு வை உன் பொண்ணை கொன்னுருவேன், நான் சொன்னது மாதிரி பண்ணுனா உன் பொண்ணோட சேர்த்து உனக்கான பணத்தையும் நான் அனுப்பி விடுவேன்னு சொன்னாங்க. எனக்கும் அந்த நிமிஷம் வேற வழி தெரியல. அப்ப அவங்க ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு சொல்லி சத்தியவதினி மேடமோட ரிப்போர்ட் எனக்கு ஒன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அதை பார்த்துதான் நானும் இப்ப ஹார்ட் அட்டாக்னு எழுதி கொடுத்தேன். ஆனா உண்மையிலேயே அவங்க நைட் சாப்பிட்ட ஃபுட்ல ஏதோ பாய்சன் இருந்திருக்கு. ஸ்லோ பாய்சன் அப்படிங்கறதால அடுத்த 7 மணி நேரத்துல அவங்க இறந்துட்டாங்க. அன்னைக்கு நீங்க வந்து கேட்டதுக்கு அப்புறம் அந்த நம்பருக்கு கால் பண்ணி விசாரிக்க வந்துட்டாங்க. என் வேலைக்கு பிரச்சனை வந்துடாமன்னு சொன்னதும் சரி நான் பாத்துக்கிறேன்னு அந்த ஆள் சொன்னாங்க என தனக்கு தெரிந்ததை வேந்தனிடம் கூறியது போல் இவர்களிடமும் கூறினான். அதனை கேட்ட விஜய் நேத்திரனோ கடும் கோபத்தில் அவனை பிடித்து அடித்து துவம்சம் செய்தவாறு, மருத்துவம் படிச்சவங்கள தெய்வமா பார்த்தா நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கிய ஒன்ன கத்தியவாறு வெளுத்து கட்ட வேந்தனும் மகிழினியும் சேர்ந்து பிடித்து தடுத்து நிறுத்தினர். விஜய் போதும் விடுங்க, இவரை அடிக்க போறதுனால அத்தை திரும்ப வர போறதில்ல. முதல்ல யார் காரணம்னு கண்டுபிடிக்கலாம். இங்க பாருங்க, இந்த ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீ அவனோட முகத்தை பார்த்திருக்கியா? மருத்துவரிடம் கேட்க அதற்கு வேந்தனோ, இல்ல இவனுக்கு அவங்க யாருன்னே தெரியல, கால்ல வீடியோ கால்லே பேசியிருக்காங்க, முகத்தை பார்த்தது கூட கிடையாது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்தா எடுக்க மாட்டிக்காங்க என்கவே, அப்போ அந்த நம்பரோட சிக்னல் எங்கெங்க இருக்குன்னு செக் பண்ணி பார்க்க வேண்டியதானே கூறியவாறே உள்ளே புதிதாக ஒருத்தன் 6 அடி உயரத்தில் நுழைந்தான். இவன் யாரு? வா ரவி, வரவேற்றான் விஜயநேத்திரன். இவன் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் ரவிக்குமார். அம்மாவோட இறப்புல எனக்கு சந்தேகம் இருந்தது, அதான் இவன் கிட்ட சொல்லி விசாரிக்க சொன்னேன். கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறான் என்றதும் வேந்தனும் அவனும் கை குலுக்கி கொண்டனர். என்னால ட்ரேஸ் பண்ண முடியல, இவன் மட்டும்தான் ஒரே ஒரு தடவை அந்த நம்பருக்கு கால் பண்ணியிருக்கான். அவன் பண்ண நம்பர் இவன் கிட்ட இல்லையா, இந்த நம்பர் கூட மெசேஜ்ல தான் அனுப்பியிருக்காங்க. அப்போ சத்தியவதினி மேடம் இறந்த அன்னைக்கு இந்த டாக்டர் பேசின அந்த ஹால் ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, அதுல இருக்கும். அப்புறம் மேடமோட மொபைல் சிக்னல் கடைசியா எங்க க்ளோஸ் ஆயிருக்கு பாருங்க. அதை விட இப்போ முக்கியமான விஷயம், ஸ்லோ பாய்சன் நைட்டு சாப்பிட்ட உணவுல அப்படின்னா அந்த உணவை சமைச்சது பரிமாறினது எல்லாம் யாரு, அவங்கள முதல்ல விசாரிக்கணும். கேசவன் தான் பண்ணிருக்கணும் பட்டென கூறினாள் மகிழினி. அது யாரு? ரவி கேட்க, வீட்டுல வேலை பாக்குற சர்வெண்ட். ஒரு நாள் நான் அத்தை ரூமுக்கு போனதுக்கு அவன் என்னை தடுத்தான். மேடம் ரூமுக்கு யாரும் போக கூடாதுன்னு சொன்னான். எப்பவும் அவன் திமிராவே தான் இருப்பான். ஆளுங்களை பார்த்தா ஒரு பேச்சு இல்லைன்னா ஒரு பேச்சாதான் இருக்கும். அவன்கிட்ட மத்த வேலைங்காரங்க கிட்ட அவன் இல்லாத நேரம் அவனை பத்தி விசாரிக்கும் போது குறையாத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பணத்தாசை பிடிச்சவன், ஒருவேளை பணத்துக்காக இதை பண்ணிருக்கலாமோ? மகிழினி அவனை பற்றி கூறி சந்தேகிக்க, ஆமா, இவையெல்லாம் எப்போ என்னோட அம்மா ரூமுக்கு போறாளோ அப்ப எல்லாம் என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுவான். ஆரம்பத்துல இவளை நான் நம்பாம இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் கூட அவனுக்கு தெரியும். எங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட முயற்சி பண்ணியிருக்கான் என விஜயநேத்திரன் கூற, அப்போதுதான் அத்தையின் அறைக்குள் இருக்கும் போதெல்லாம் சரியான நேரத்திற்கு எப்படி விஜய் வந்தான் என்பது புரிந்தது. அப்போ சீக்கிரம் வாங்க, அவனுக்கு உண்மை தெரிகிறதுக்குள்ள அவனை பிடிக்கலாம் என்றதும் நால்வரும் வேகமாய் அந்த இடத்தினை விட்டு வீட்டுக்கு விரைந்தனர். ஒரு மணி நேரத்தில் வீடு வந்து சேர்ந்ததுமே உள்ளே நுழைந்த கேசவனை தேட அவனோ அங்கில்லை. மற்ற வேலைக்காரர்களை அழைத்து கேட்க தங்களுக்கு தெரியாது என்றே கூறினர். மகிழினி மாட்டிய சிசிடிவி வழியாக எங்கு சென்றான் என்பதை காண ஏதோ ஒரு அழைப்பு வர உடனே வீட்டினை விட்டு அவசரமாக வெளியேறுவது புரிந்தது. அப்படின்னா நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்களோ யாரோ?
பயமோடு மகிழினி கேட்க அனைவருக்குமே புரிந்தது. விழிகள் கலங்க அப்படியே சோஃபாவில் அமர வேந்தனும் ரவியும் சேர்ந்து மற்ற வேலைக்காரர்களிடம் சத்தியவதனி மேடம் இறந்த அன்று என்னவெல்லாம் நடந்தது, யாராவது புதிதாக சந்திக்க வந்தார்களா என்பதை பற்றி விசாரித்தனர். கவலையோடு இடிந்து போய் அமர்ந்த மகிழினியை கண்ட விஜய் நேத்ரன் அவளின் அருகில் வந்து அமர்ந்தான். அம்மு மென்மையை அழைத்து அவளின் கரங்களை பற்ற, அத்தை கடைசியா என்கிட்ட தான் பேசுனாங்க. அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தனக்கு என்னவோ ஆக போகுதுன்னு. அவங்க குரல் கூட அப்ப வித்தியாசமா தான் இருந்தது. என்னாலதான் அப்பா கண்டுபிடிக்க முடியாம போச்சு. நான் கொஞ்சம் சுதாரிச்சு அப்பவே வந்து பார்த்திருந்தா அத்தையை காப்பாத்திருக்கலாம். எல்லாம் என்னோட தப்பு தான். விழிநீர் சொட்ட அழுகையோடு கூறவே கரங்களை அழுத்த பற்றினான். இங்க பாரு, உன்னோட அத்தை எவ்வளவு கம்பீரமா சிரிச்ச முகமா இருக்காங்க. ஆனா நீ இப்படி இருந்தா நல்லா இருக்குமா சொல்லு? தப்பு உன் மேல இல்ல, என் மேலதான். நான் எதிர்பார்த்த அன்பை தரல அப்படிங்கிற கோபத்துல தள்ளி வைக்க போய் தான் இன்னைக்கு என்னை ஒரேடியா விட்டுட்டு போயிட்டாங்க அம்மா. அப்போ என்னோட தப்பு தானே? என்ன பதில் கூறுவது என்றே தெரியவில்லை இருவருக்கும். பின் வேந்தன் ரவி இருவரும் விசாரித்தது வரை அனைத்தையும் கேட்டுக்கொண்டு அவர்களின் முன்னே வந்து அமர்ந்தனர். அந்த கருப்பாடு பக்காவா பிளான் பண்ணி பண்ணிருக்கு ரவி கூற, பெரிய இடத்துல எல்லாம் கான்டாக்ட் வச்சு இந்த கேஸை விசாரிக்க விடாம பண்ணியிருக்கான் என வேந்தனும் தன் உயர் அதிகாரிகளை நினைத்து கொண்டு கூறினான். ஆதிகேசவன் அவரோட பையங்க வேலையா இருக்குமோ? அவங்களுக்கு எல்லா இடத்துலயும் பவர் இருக்குல்ல? மகிழினி கூற, உறுதியா சொல்ல முடியாது. எப்பயும் கொலை பண்ணவன் நேரடியா எதிர்த்து நிக்க மாட்டான், மறைமுகமா தான் இருப்பான். அப்படி இல்ல அப்படின்னா பக்கத்துல இருப்பான். இதுல எந்த ரகம் அவன்னு தெரியல. நீங்க ஆபீஸ்ல யார் மேலேயாவது சந்தேகப்படுறீங்களா? ரவி மகிழினிடம் கேட்க அவளோ இல்லை என்றுதான் கூறினாள். மறைமுகம் என்ற பின்னே தான் விஜயநேத்திரனுக்கு ஒரு நாள் கார் ஒன்று இவளை இடிக்க வருவது போன்று நடந்தது நினைவுக்கு வந்து அதனை கூறினாள். ஆமா, அப்ப கூட நான் தான் இவளை பிடிச்சு இழுத்தேன். அப்ப அந்த கார் இவளை குறி வச்சுதான் வந்ததா? வேந்தன் சந்தேகமாய் கேட்க, அப்ப தெரியல, ஆனா இப்ப இருக்குமோன்னு யோசனையா இருக்கு என்றதும், சரி சீக்கிரமே நாம இதை கண்டுபிடிச்சிடலாம் உறுதியாய் இருவரும் கூற சிறிது நம்பிக்கைதான் கொண்டாள் மகிழினி. அப்புறம் விஜயன், உனக்கு மெசேஜ் அனுப்புனாங்கன்னு சொன்னேல, அந்த நம்பரை செக் பண்ண, அது உன் அம்மா பேர்ல தான் இருக்கு போல. ஏன் அம்மா பேர்லையா? விஜய் நேத்ரன் அதிர்ச்சியை கேட்க, ஆமா, அந்த மெசேஜ் அனுப்புனவங்க யாருன்னு தெரியாது, ஆனா உன் அத்தைக்கு சம்பந்தப்பட்டதுங்க தான் என்னால உறுதியா சொல்ல முடியும் என்றதும் இப்போது அங்கிருந்த மூவருமே அவளை கண்டு குழம்பினர். நீ எப்படி சொல்ற? தங்கையிடம் வேந்தன் சந்தேகமாய் கேட்க, நான் உங்ககிட்ட பேசியிருக்கேனா? எனக்கு இதே மாதிரியே தான் மெசேஜ் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அத்தையோட ஆபீஸ் வீடு என்று அந்த அழைப்பில் பேசுபவனை பற்றி அனைத்தையுமே கூறினாள். இதை ஏன் என்கிட்ட இத்தனை நாள்ல சொல்லல? வேந்தன் சீற்றமோடு கேட்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, ஐடியா மட்டும்தான் கொடுக்கறாங்க. நான் உன்கிட்ட சொல்லி அவங்க மறுபடியும் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாம போயிட்டாங்கன்னா, அதான் மெசேஜ் அனுப்புனதை விஜய் சீரியஸா எடுத்துக்கலன்னு சொன்னாங்க என்க அனைவருமே யோசித்தனர். இந்த இருவர் யாராக இருக்கும்? ஒருத்தனுக்கு சில விஷயங்கள் தெரிந்திருக்கிறது, இன்னொருத்தனும் ஏதோ தீராத பகையோடு தான் இதனை செய்திருக்கிறான் என்பது புரிய யாரென தேடலில் இறங்கினர். வானும் மண்ணும் மேகம் கொள்ளும் இரவு நேரத்தில் அறையில் அமர்ந்து இன்று நடந்த அனைத்தையும் யோசித்தவாறு இருந்தாள் மகிழினி. அதே நேரம் வெளியே விஜய் நேத்திரன் காலையிலிருந்து உண்ணாது இரவு வரை உண்ண டைனிங் டேபிள் அருகே வரும்போதுதான் கேசவன் இல்லை என்பது புரிந்தது. வீடு சுத்தம் செய்யும் பெண்ணும் சென்றிருக்க நீண்ட நாட்களுக்கு பின் தங்களின் வீட்டு சமையல் கட்டுக்குள் நுழைந்தான். கால் வைத்த நொடியே அவனுக்கு நினைவுக்கு வந்தது கோசலைதான். இங்கேதானே தங்கள் அன்பின் உறவு நிலை பெற்றது. விஜய் கண்ணா வா வா, உனக்கு இப்ப என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு தர? உருளைக்கிழங்கு சிப்ஸ் வேணும் கோசலமா. சரி பண்ணி தரேன், அதுக்கு முன்னாடி ட்ரெஸ் மாத்திட்டு வரலாமா வா என பாசமோடு அழைத்து கரங்களில் தூக்கி கொண்டு செல்வார். விஜய் குட்டி இங்க பாரு, ஸ்டார் தோசை சுற்றிக்கே, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பாப்போம். ஆ ஆ காட்டு. கோசலம்மா கேசரி கட்டியா இருக்கு, தண்ணி ஊத்துங்க. டேபிளை எடுத்து போட்டு அவர் செய்யும் சமையலை வேடிக்கை பார்த்து தண்ணீரை ஊற்றி பாயாசம் போல் ஆக்கிவிட திட்டாத தன்னை தூக்கி கொஞ்சுவர். இது என்ன சகப்பு கலர்ல இருக்கு, இதுல என்ன மஞ்சள் கலர்ல இருக்கு என சமையலறையில் இருக்கும் ஒவ்வொரு பொருளையும் காட்டி காட்டி கேள்வியாய் கேட்க சலிக்காது ஆசிரியராய் பதில் சொல்லி சமையலையும் கத்து கொடுத்தார் கோசலை. கோசலையோட கைப்பக்கத்தை அடிச்சுக்க யாருமே இந்த உலகத்துல இல்ல என தாத்தா கூறும் குரலில் இருக்கும் உண்மை எத்தகையது என்பதை தினம் தினம் புதிதாக அவர் செய்து கொடுத்து கொண்டே இருப்பதில் அறிந்தான். 5ஆம் வகுப்பு படிக்கும் வரை மதியம் வெயில் என்று பாராது தனக்காக தன் பள்ளிக்கு வந்து உணவினை ஊட்டிவிட்டு வாயை துடைத்து கன்னத்தில் முத்தம் வைக்கும் அந்த பாசம் இருக்கே, சப்பா என்ன ஒரு தித்திப்பு. செடிக்கு தண்ணீர் ஊற்ற அவரையும் நனைத்து தானும் நனைத்து பின் தனக்கு உடைமாற்றி தலை துவட்டும் அன்பு, அன்னையின் அன்பு எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்ததே கோசலை அம்மாவிடம்தான். காலையில் 7 மணிக்கு அலுவலகம் சென்றால் இரவு 9 மணிக்குத்தான் சத்தியவதனி வர சந்தோஷமான தருணமோ கவலையோ எதுவாக இருந்தாலும் கோசலையிடம்தான் கூறுவான். தினமும் இரவு வந்து தூங்கிய தன்னை கண்டு குட் நைட் கூறும் அன்னையை விட தன்னை தூங்க வைக்கும் கோசலையே அவனுக்கு அதிக பிரியம்.
விஜய் வீட்டில் இருக்கும் நேரங்கள் எல்லாம் அவனின் பொழுதுகள் முழுவதும் கோசலையும் அவர் ஆட்சி செய்யும் சமையல் கட்டும் தான். வளர்ந்து வரும் பருவத்தில் மாற்றம் கொண்டு அவரிடமே கேட்டு சமையலை கற்றுக்கொள்வான். பள்ளி பருவத்தில் 10 பேருக்கு சமைக்க சொன்னாலே சமைக்கும் திறமையை கத்துக் கொடுத்தார் கோசலை. அதுவே அவனுக்கு வளர்ந்த பின்னும் பிடித்தமாகிவிட சமையல் சார்ந்த படிப்பினை தான் தேர்ந்தெடுத்து படித்தான். முழுக்க முழுக்க கோசலையே அதற்கு பொறுப்பு. அடுப்பின் அருகே சென்றவனோ இரவு உணவை சமைக்க பூரிக்கு மாவினை பிசைய ஆரம்பித்தான். இந்த மாவினை தான் அவரின் மீது பூசிவிட அவர் தன் உதட்டின் மேல் மீசை வரைந்து விடுவார். இந்த சமையல் மேடையை தன் சாசன இருக்கையாய் தன்னை அமர வைத்து புடைத்து ஊதி வரும் பூரியை பிளேட்டில் போட்டுத்தர தான் உடனே அதனை நொறுக்க அதிலிருந்து வரும் சத்தம் கேட்டு இருவரும் சிரிப்பது. இப்படி மகிழ்ச்சியான தருணங்கள் ஒவ்வொரு நொடியும். அதனை இப்போது நினைத்து சந்தோஷமாக நீண்ட நாட்களுக்கு பின் ஏனோ மனம் நிறைந்த உணர்வாய் ஒரு வழியாக பூரியும் வெஜிடபிள் குருமாவும் வைத்து முடித்தான். மணியோ இரவு 9. செய்த அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்து மகிழினி இருந்த அறையை காண விளக்கோ எரிந்த வண்ணம் இருந்தது. அந்த அறைக்குள் நுழைய தலையணையை மடியில் வைத்துத்தான் தான் வந்தது கூட தெரியாது யோசிப்பவளை கண்டவனோ அருகில் வந்து நின்றான். அம்மோ! தன் அன்னையும் அவள் அன்னையும் சிறுவயதில் அவளை அழைக்கும் வார்த்தையை நினைவில் வைத்தே இப்போது அம்மு என்று அழைத்தான். ஹே அம்மு! தொட்ட பின்னே தான் நிதானத்திற்கு வந்தவளோ சட்டென எழுந்து விலகி நின்றாள். காலையிலிருந்து 2 பேருமே நம்ம சாப்பிடல. ஓ ஆமால, ஆனா கேசவன் இல்ல. நான் நாளைக்கு சமையலுக்கு ஆள் அரேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம் வேகமோடு கூறவே, ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணு. இன்னும் நீ அந்த நிகழ்வுல இருந்து வெளியில வா. தப்பு பண்ணவன் எவ்வளவு நாள் தான் மறைஞ்சிருக்க முடியும் சொல்லு. அத இப்போதைக்கு விட்டுட்டு சாப்பிடவா. சாப்பாடா? நான் ஆர்டர் பண்ணிட்டேன், வந்துட்டு வா என கூறி முன்னே சென்று விட அவளும் வர ஒன்றாக அமர்ந்து உண்ண ஆரம்பித்தனர். ஒரு வாய் வைத்ததுமே தன் அன்னையின் நினைவுதான் மகிழினிக்கு. அவளின் விழிகள் மின்னுவதை கண்டவனோ ஏதாவது சொல்லு எதிர்பார்ப்போடு இருக்க, ஆன்லைன்ல வாங்குற சாப்பாடு கூட கேசவன் சமைக்கிறதை விட பெஸ்டா இருக்கே என கூறி உண்டு கொண்டிருந்தாள். இது என்னடா ஒரு செஃப்புக்கு வந்த சோதனை மனதில் நினைத்து மௌனமோடு அவன் உண்ண, எந்த ஆன்லைன்ல வாங்குனீங்க? ரொம்ப நல்லா இருக்கு, அடிக்கடி இதே மாதிரியே வாங்குவோம் சரியா? உனக்கு சமைக்க தெரியுமா?
திடீரென முறைப்போடு கேட்க விழிவிரிய அவனை கண்டாள். என்ன உன்னதாண்டி கேக்குறேன், தெரியுமா தெரியாதா? தெரியாது என கூறி தலையை ஆட்ட தன் தலையிலே கை வைத்து விட்டான். ஆகா, இப்ப மட்டும் நான் தான் இதை செஞ்சேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், தினமும் நம்மளையே பண்ண வச்சிருவா போலயே. உள்மனம் நினைக்க, அடே இவ உன்னோட வருங்கால பொண்டாட்டி, இவளுக்கு பண்ணாம வேற யாருக்கு நீ பண்ணி தர போற? மனசாட்சி கேட்டது. என்னது வருங்கால பொண்டாட்டியா? இப்பவே அவ என்னோட பொண்டாட்டி தான். பொண்டாட்டினா ஏன் அவளை நம்பாம இருந்த இத்தனை நாள்? இவ யாருன்னு தெரியாம இருந்த போய் நம்பல, கோசல பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்பாதது ஏன்? இப்ப உன் அம்மா சொன்னா மட்டும் நீ நம்பிடுவியா? அது அப்படி இல்ல என்க. போதும் போதும் உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டது. அப்படி என்னதான் மனசுக்குள்ள பேசிக்கிறீங்க? நீங்க சமைச்ச சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்ததுங்க. அப்படியே அம்மா கைப்பக்குவம் ஒரு வாய் வைக்கும் போதே புரிஞ்சுக்கிட்டேன் நீங்க சமைச்சதுதான். Thanks கூறியவளோ உண்டு முடித்து பிளேட்டோடு சமையலறை செல்ல கால்களோ தரையிலே இல்லை. அவளிடமிருந்து பாராட்டு. இதற்கு முன் இதில் எத்தனையோ மெடல் வாங்கினாலும் வராத சந்தோஷம் இவள் அதரங்களில் இருந்து வந்தது மிதப்பது போன்றே உணர்வு. ஒரு நொடிதான். பின் தன் மனசாட்சி கூறியதை நினைத்து குற்ற உணர்வில் தவித்தான். இவளை முழுதாக புரிந்து கொள்ள வேண்டும் என நினைத்தான். காரிருள் நீக்க கதிரவன் பூக்க மலர்ந்த காலை பொழுதில் தேநீர் சுவையைப் போல் இனிய எண்ணங்களை நினைத்து கொண்டு மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தான் விஜயநேத்திரன். அப்போது வேக வேகமாக அலுவலகம் செல்ல வாசலை அடைந்த மகிழினியை கண்டவனோ, அம்மோ நில்லு என்க சட்டென அழைப்பினை உணர்ந்து திரும்பினாள். அருகில் வந்தவனோ, ஆபீஸ் தானே போற, வா நானே டிராப் பண்றேன் என்க. என்ன எதுக்கு அம்முன்னு கூப்பிடுறீங்க? எல்லாரும் போல மகிழினியே கூப்பிடுங்க. வளர்ந்த பின் அனைவரும் அவளை அப்படியே அழைக்க அந்த நினைப்பில் கூறினாள். எனக்கு அம்முதான் பிடிச்சிருக்கு, அப்படித்தான் கூப்பிடுவேன். எனக்கு பிடிக்கல. உருன முகத்தை வைத்துக் கொண்டு திரும்ப அப்படியே தன்னோடு அணைத்துக் கொள்ள கரங்களோ பரபரத்தது. அடே கொஞ்சம் அடங்குடா தனக்கு தானே கூறிக்கொண்டு காரினை எடுத்தவனோ அவளையும் அழைத்து கொண்டு சென்றான். அலுவலகத்தில் வந்து இறக்கி விட்டவனோ, எங்கேயும் தனியா போகாத, ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணு கூறிய பின்னும் அவளின் கைபேசி ஏன் தன்னிடம் இல்லையே என்பது புரிந்தது. சட்டென அவளின் கையிலிருந்த கைபேசியை பறித்தவனோ தன் நம்பரை அழுத்தி அழைக்க அதன் திரையிலோ ஆங்கிரி மேன் என்று வரவே அவளை கண்டு முறைத்தான்.
இப்போ எதுக்கு என்ன பார்த்து முறைக்கிறான்? மறுபடியும் வேதாளம் ஏற போறானா என்ன நினைக்க கைபேசியை திருப்பி அவளிடம் காட்டினான். அடியா தீ போச்சு செத்தேன். பதறியவளோ பட்டன பிடுங்கி அங்கிருந்து ஓடிவிட இதழில் புன்னகை தவள சிரிப்போடு அவள் செல்வதை கண்டான் விஜய் நேத்ரன். பின் தன் நண்பனை சென்று சந்தித்து கேசவன் மற்றும் தனக்கு குறுஞ்செய்தி அனுப்பிய நபர் பற்றி விசாரித்தான். சில நாட்களில் கண்டுபிடித்து விடுவதாக கூறினார். சரி என கூறி அவன் காரினை எடுத்து மகளின் மீது இடிக்க வந்தவனை விசாரிக்க வேண்டும் என கூற கேட்டுக்கொண்டான் ரவி. 2 கோடியை எடுத்ததற்கான வேலையை சிறிது நேரம் பார்த்துவிட்டு மாலை நேரம் போல் மகிழினின் வீட்டுக்கு கோசலையை சந்திக்க சென்றான்.